உடலிலே ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களில் முக்கியமாக ஏற்படக்கூடிய பாதிப்பு குறிப்பாக இளைஞர்களுக்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு, முக்கிய பொறுப்பிலே இருப்பவர்களுக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்வார்கள். நமக்குள்ளே அமிலமானது சுரப்பதிலே அதிலே முரண்பாடுகள் ஏற்பட்டு அவர்களுக்கு புளியேப்பம், அஜீரணம், வாயு தொல்லை இவற்றையெல்லாம் பார்க்க முடிகிறது. கை இப்படியே வச்சுட்டு இப்படியே இருக்கிறதால, உடம்பு இப்படியே இருக்கிறதால அவங்களுக்கு அந்த காற்றோட்டம் தடைபட்டு ஜீரண அமிலங்களெல்லாம் சரியாக சுரக்க முடியாமல் மேலே வந்து இது பண்ணி நெஞ்செரிச்சல் ஏற்படும். அதுக்கு ஏதாவது மாத்திரை சாப்பிடுவாங்க, ஏதாவது ஒரு இது அவங்க குடிப்பாங்க. அந்த வகையில் அந்த ஒரு விதமான மூட் ஸ்விங்கையும் அதை மாற்றும். அது வந்து டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டாக்டர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது சாப்பிடணும், அப்புறம் இந்தந்த மாத்திரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. அது ஒரே ஒரு பயிற்சியில் அந்த இது சரியாயிடும். அதை வந்துட்டு நம்ம வந்து ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருந்துக்கிட்டு செய்யணும். அந்த ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருந்து கரெக்டாக அதை செஞ்சிட்டோன்னு சொன்னேன். ஆனால் கிராஜுவலாக டைம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரே வாரத்தில் அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை, அந்த நெஞ்செரிச்சல் இதெல்லாம் சரி பண்ணிடலாம். ஒரே வாரத்தில் சரி பண்ண முடியும். எக்ஸசிவாக வந்துட்டு அமிலங்கள் உடம்புல சுரக்கிறத சரிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி இப்போ பார்க்க போகிறீங்க. கால்களை சற்று விரிவாக ஷோல்டர் லெவலுக்கு கொஞ்சம் அகலமாக வச்சுட்டு விரல்கள் கீழ் நோக்கி இல்லாமல் கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கணும். கால் பாதங்களில் விரல்கள் சற்று மேல் நோக்கி இருக்கணும். அப்போ தான் அந்த மெரிடியனில் வேலை செய்யும். கையை மேலே அப்படி தூக்கணும். மேலே தூக்கிட்டு லேசாக அந்த ஹீல்ஸை ப்ரெஸ் பண்ணி அப்படியே உட்காரணும். உட்காரும்போது முதுகு வந்து முன்னோக்கி வரக்கூடாது, லேசாக பின்னாடி சாய்ந்த மாதிரி. இந்த நிலையிலே இருந்து கொண்டு சாதாரணமாக சுவாசத்தை கவனித்து கொண்டே இருந்தால் போதும். நமக்கு தேவையான சக்தி மேலேருந்து அப்படியே இறங்கி இந்த பொசிஷனில் இருக்கிறதால சாதாரணமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்துட்டு நின்றுக்கிட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்காதீங்க, உட்காந்து தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ தான் கரெக்டாக அது கீழ் நோக்கி போகும். ஏர்த் எலிமெண்ட் கீழே இருக்குது, முதுகுத்தண்டு கீழே அது வேலை செய்யும். இந்த ஏர்த் எலிமெண்ட்டை கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் இந்த பயிற்சி. இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும்போது 5 5 10 விரல்கள் வழியாக சக்தி இறங்கி அப்படியே போய் அந்த ரிஃப்ளெக்ஸ் பாயிண்டெல்லாம் சரி பண்ணும். அது விண்ட் பைப்பு, அதுக்கப்புறம் ஃபுட் பைப்பெல்லாம் அது இந்த பொசிஷனில் நிற்கும்போது சரி பண்ணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது சக்தி ஓட்டம் மேலேருந்து கீழே வரையும் கரெக்டாக சீராகிடும். கால் விரல் வரையும் வர ஆரம்பிச்சிடும். சக்தி ஓட்டம் எங்கேயுமே தடைப்படாமல் இருக்கும். இதை வந்து ஆரம்பத்தில் காலையில் ஒரு நிமிஷம், மாலையில் ஒரு நிமிஷம் இப்படியே இருக்கணும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நிமிஷமாக கூட்டிக்கிட்டே போகணும். 2 நாட்களுக்கு ஒரு முறை கூட இன்க்ரீஸ் பண்ணலாம். யாராலையாவது 10 நிமிஷம் இப்படி நிற்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு உபாதையும் வராது. இந்த நெஞ்செரிச்சல், புளி ஏப்பம், அஜீரணம் இதெல்லாம் ஒரு பாதிப்பும் வராது. இந்த மாதிரியே நிற்கணும். இந்த மாதிரியே நிற்கும்போது சும்மா நீங்கள் வந்துட்டு பிரெத்தை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க. ஆகாஷில் இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி இறங்கி பாதிப்பு இருக்கவங்களுக்கு வயிறில் ஒரு மாதிரி இருந்தால், ஒரு ஹீட்டாக இருந்ததுன்னா அது சரியாகிற மாதிரி நினைங்க. நெஞ்சில் எரிச்சல் இருந்ததுன்னா அது சரியாகிற மாதிரி நினைங்க. தொண்டையில் ஒரு மாதிரி இருந்தால் அது சரியாகிற மாதிரி நினச்சிக்குங்க. அப்படியே நினச்சிக்கிட்டு இந்த பொசிஷன்லேயே நில்லுங்க. அப்படியே நின்றீங்கன்னு சொன்னால் வெகு விரைவில் சரியாகும். இப்போ வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கையை வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கை சாதாரணமாக இருந்தால் போதும். அதே மாதிரி காலும் வந்துட்டு ரொம்ப ஃபுல்லாக டைட்டாக உட்காரணும் இல்லை, லேசாக உட்காந்தா போதும். இப்போ இந்த மாதிரி இருந்துட்டு எந்திரிச்சிட்டாங்க. இப்போ கையை இறக்குனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஷோல்டர் அப்படி சுற்றணும். ஷோல்டர் அப்படி சுற்றணும். அப்புறம் இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணுங்கள், இங்கே பண்ணுங்க, இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கையை இப்படி வச்சுட்டு இப்படி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு. அப்புறம் இப்படி கையை நல்லா திருப்பி பின்னாடி பார்க்கணும். அப்புறம் காலை இப்படி பண்ணணும். அப்புறம் இப்படி மூச்சை நல்லா இழுத்து, இப்போ மூச்சை இழுத்து வாய் வழியாக விடணும். ஒரு 10 தடவை கூட விடலாம். இந்த பயிற்சியை சாப்பிட்ட உடனே செய்ய வேணாம். காலையில் செய்யுங்க, எம்டி ஸ்டொமக்கில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலை டிஃபன் சாப்பிட்டு 2 ஹவர்ஸ் கழித்து செய்யலாம். மத்தியானம் சாப்பிட்டும் 2-3 ஹவர்ஸ் கழித்து செய்யலாம். மற்றபடி எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இந்த அசியூம் பண்ணுங்கள். இந்த சாதாரணமாக இப்படி உட்காந்துருக்கும் போது கையை இப்படி இல்லாமல் இப்படி மேலே தூக்கும் போதே இந்த கேப்பில் வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் அப்படியே யூனிவர்ஸ்லேருந்து எனர்ஜி இறங்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ வந்துட்டு அதுவே வந்து நம்மளை நம்மளே ஹீல் பண்ணிக்கிற சக்தியை கொடுக்கும். இப்படி வச்சுருந்தீங்கன்னா, இப்படி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வேணால் யாராவது இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். 2 நாள்ல ரொம்ப எரிச்சலான ஏப்பம் வந்து சரியாகும். அப்புறம் ஒரு வாரத்தில் ஃபுல்லாகவே சரியாயிடும். அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ட்விஸ்ட்டு, பாடி ட்விஸ்டெல்லாம் பண்ணுங்கள். இந்த கையை காலை மூவ் பண்ணுறது, மூச்சை நல்லா எடுத்து விடுறது, கடைசியாக மூச்சை எடுத்து இந்த ப்ரீத்திங்கில் டாக்ஸின்ஸ், டெட் செல்ஸ்லாம் வெளியே போயிடும், மூக்கில் எடுத்து வாய் வழியாக விடும்போது. இப்போ நான் மீண்டும் அடுத்த பயிற்சியில் சந்திப்போம். வாழ்க வளத்துடன், வாழ்க.